இந்த வாக்கில் தான் ஓடிடுவேன் தள்ளுவான். ஏய் இவனே தள்ளி கொஞ்சம் சார் தெரியுற மாதிரி. ஒடியா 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 ஒடியாங்க. இவன் ஒரு அதிசய புலி.
இரண்டாவதாக வேல்மலை ஐந்து வந்து என்ன
பேர் சொன்னாரு போட்டேன் போட்டேன் போட்டேன்.
மரியலோட
புது வண்டி காலி அண்ணே எடுத்துட்டு போனேன்.
அப்படி
கருத்த கண்ணன். தள்ளு தள்ளு, மாடு வருது. டண்டக்கு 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 டண்டக்கு. வரலாறு உன் பேர சொல்லும்.
ஏய் ஏய்
இவன் ஒரு அதிசய புலி.
இரண்டாவதாக வேல்மலை ஐந்து வந்து
கிளாத்தன்
வேல்மலை ஐந்து வந்து காரிகளை ஆர்கே
என்ன அருண் என்ன வண்டி ஓட்டலையா? போயிருங்க புதுக்கோட்டை போட்டோம். ஒரு வண்டியாக காடி இப்போ தனித்தனியாக போய் கணேஷு சலீமு
நான்காவதாக திருவருந்தாவையர் கோவிந்த கோனா.
போங்க போங்க போங்க.
தற்போது ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம்
தற்போது மூன்றாவதாக Vinayaga Studio. வீடியோவையும் சொல்ல சொல்லணும்.
நடைபெறுகிற நடுநாட்டில் இருபத்தி ஒரு வண்டியில் கார் லேசா போங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மறைக்காத போங்க.
டண்டக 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 டண்ட ஊருல உனக்கு ஒரு மேடை
மாடு கவனம் கார் போட்டும். முதலாவதாக வேல்வரை ஐந்து ஒன்று காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் பங்குவா முனி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரணி செல்வி அவர்களுடைய மார். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை R K brothers Seyyaram K Sakthivel brothers அவர்களுடைய மார். நான்காவதாக திருவருந்தாவையில் கோவிந்த கோனார் தேவாரம் சகாயம்.
புன்னகை வீரனப்பா.
ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம். ஆறாவதாக கரம்பக்காடு. ஏழாவதாக எட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் போயா மாடு பைக் போ. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் பங்குவா முனி. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டன். இரண்டாவதாக கே புதுவி ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Satheesh. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை R K brother Seyyaram K S Sakthivel brother. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டார் பத்தத்துண்டு பாலா. நான்காவதாக திருவருந்தாவையில் கோவிந்த கோனார் தேவாரம் சகாயம்.
ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. இருபத்தோரு வண்டியில அஞ்சு வண்டி தனியா. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் தங்குவா முனி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தற்போது பரணி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை R K brother K Seiyanam K S Sakthivel brother. நான்காவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். ஐந்தாவதாக தேவாரம் சகாயம் திருவனந்தாபுரம் கோவிந்த கோனார் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். இருபத்தி ஓரு வண்டி அல்ல, ஐந்து வண்டி தனியா. தற்போது நான்காவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். ஐந்தாவதாக தேவாரம் சகாயம் திருவிருந்தாவயல் கோவிந்த கோனார். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana generator Arasanagiripattinam K L K Sadiq Basha. மொத்தம் இருபத்தி ஓரு வண்டிகள். அடுத்த சிறிய மாடு இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஐம்பத்தி இரண்டு வண்டி. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் சங்குவா முனியவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகூர் நீலகண்டன். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி. கவன பிள்ளைகள ரோட்ல நிக்க கம்பிலா ஓரமா நிற்கிறா. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை செய்யாவனம் கே சக்திவேல் பிரதர். நான்காவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தேவாரம் சகாயம் திருவிருந்தாவையில் கோவிந்த கோணா. புதுப்பட்டியா வேல்வரையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மா டாடா ஒதுக்கிறீங்க.
இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் சந்திரா முனி அவர்களுடைய மார். மூன்றாவதாக வேல்வரை செய்யானம், நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக தேவாரம் திருவருந்தாவே. ஆறாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர் அரசநகரி பட்டினம் கே எல் கே. ஏழாவதாக மணலூர் வின்மேகா சக்தி கோனார். கொடி வந்துருச்சுல.
பங்காளிய நாலு பேரும் ஒத்துமையா வர்றாங்க.
வராத ஊரும் இல்லை. வாடா வர்றப்பா.
காசி அம்பலம் நினைவாக காசி தருண்
மெதுவா மெதுவா மெதுவா.
யாரும் மாடு அடைச்சிக்கப்படாது, எந்த கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடாது. கார் கிடக்கு சதீசனை கார் கிடக்க வேணாம். கார் போட்டு கார் போட்டு பைக் அட்வான்ஸ் வாங்க. நல்ல ஈசிஆர் சாலை, பெரிய ரோடு, நல்ல அகலமான ரோடு, நல்லா ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். மெயின் காசி தரும் கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து மூன்று காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் சங்குமாமுனி. ஏ பைக் வாங்கயா, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நம்ம கார் அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். பிடி அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, பைக் வாங்க முன்னாடி. நான்காவதாக பொய்யைவயல் ஸ்ரீ முத்தக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர் சின்னமோமா. நான்காவதாக பொய்யைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர் மருந்தூர் ஏ முகமது அவர்களுடைய மார்.
வேண்டாங்க, பக்கத்தில் வர்றாரு அவர் ஏற்கனவே திட்டுவார். இதில் ஒரு தோப்பு வர கொடுக்குறான்.
பதினெட்டாவது சீட்டெடுத்து நான்காவதாக. தற்பொழுது ஐந்தாவதாக தேவாரம் சகாயம் திருவருந்தாவையில் கோவிந்த கோனார். ஆறாவதாக வீரியங்கோட்டை, ஏழாவதாக திருப்புனவாசல், எட்டாவதாக பூக்கொள்ளை. கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக K Pudupatti K A Ambal Kasi Ambalam நினைவாக காசி தருண் பரணி செல்வி. இரண்டாவது தற்பொழுது மூன்றாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ ஒத்தக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர் சசிவரனை கார் எடுக்க கவனம். நான்காவதாக Seyyanam K A Sakthivel brother Velvarai ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். ஐந்தாவதாக திருவிருந்தாவயல் தேவாரம்.
Car boat car boat car boat car boat car boat மாடு ஓடுற வீடியோ அட்வான்ஸ் வந்துருங்க. பைக் வாங்கய்யா. அட சொல்றா கேளுங்க. தேடியே வந்து கேட்டு காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரளி செல்வி. இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கரப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மார். மூன்றாவதாக குப்பத்தேவன் தங்கவாமொழி வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். நான்காவதாக செய்யானம் கே எஸ் சக்திவேல் பிரதர் வேல்வரை இணைந்து. தற்போது ஐந்தாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர். போட்டி வருகின்ற சாரதி மாவிலந்தாவை கருப்பு கண்ணன். நான்காவதாக செய்யானம் வேல்வரை. தற்பொழுது ஐந்தாவதாக திருப்புணவாசல்.
போட்டு போட்டு ஏங்க போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ஆ திட்டாப்ல மாட்டு ஓனர் திட்டாப்ல. அங்கே போய் பேசிட்டு வர்றாங்க. சக்திவேல்
பின்னால் மாடு அடிக்க எடுங்க.
ஆறாவதாக எஸ் பி பட்டாளம். எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இன்னும் ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வண்டி இருக்கு. சின்ன மாடு யாரும் போயிடாதீங்க. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு. சார் போட்டு லேசா
ஆ போடு அடிய போடு.
கவனம் கவனம் கார குறைங்க. நம்ம கார குறைங்க.
போச்சு.
போட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டியா பொய்கை வயலா? கவனம் கவனம் கவனம். போட்டு கார் போட்டு சிறப்பு ஓட்டிக்கிறீங்களா?
ஓ, சுப்பையா பார்க்க என்ன மூஞ்சில?
கார் போட்டும் கார் போட்டும்.
மெதுவா மெதுவா, நீங்கள் எங்கே வேகம் போட்டு போவியா? வண்டி அங்கேயும்.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் செல்வி.
அண்ணே எங்கே இருண்ணே, வாண்ணே இங்கிட்டு வாண்ணே. நீ பந்தயம் பார்க்கலாண்ணே, அப்புறம் வண்டியை ஓட்டுனே முதல்ல.
கவனம் சாரதிகள் கவனமா ஓட்டிக்கிறீங்க. யாரும் அடைச்சிக்கிட்டு எந்த பஞ்சாயத்து சொல்லிடாதீங்க. ரொம்ப கவனமா ஓட்டிக்கிறீங்க. பெரிய ரோடு, பைக் யாரும் இடையூறு பண்ணாலும் முன்னாடி வந்துருங்க. பைக் பூரா முன்னாடி வந்துருங்க. வீடியோ தூரம் யாரும் இடையூறு பண்ணக்கூடாது. காரை குறைங்க.
நான் சொல்லிட்டேன், வண்டியை ஓட்டுங்க, பந்தயத்தை பார்க்கலாம் அப்புறம் இங்கிட்டு வாங்க.
தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு.
விட்டுட்டு இடத்த விட்டுட்டு தலைவா வாங்க ஐயா. சிவன்
அப்பா போட்டு கார் போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க. நாட்டுக்கு இடையில பைக் எல்லாம் வந்தீங்கன்னா அறிவிக்கவே மாட்டேன். சொன்னா கேட்கணும். பைக் போற போற ஏய் அந்த புல்லட்டு முன்னாடி போல கமிட்டி கண்ட்ரோல் பண்ற பைக்கை கண்ட்ரோல் பண்ணுங்க முதல்ல.
கொஞ்சம் ஸ்லோவா தலைவா.
மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi பலாமங்கலமுடைய மாடு.
தலைவா முன்னாடி வாமா. ஓய் முன்னாடி வாமா, முன்னாடி வா, இல்லைன்னா ஒதுங்கியாச்சும் நின்று.
தற்போது முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக சங்கமங்கலம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
பைக்கு எழுத ஓட்டு ஓட்ட போறாங்க. சொன்னா கேளுங்க, போயிருங்க. இடையூறு பண்ணாதீங்க வீடியோவுக்கு. மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம், சக்கரை மாட்டிக்கிருச்சு. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் பரணி செல்வி. பைக்கை மறிய சார், பைக்கு அணியான பைக் வந்துருச்சு மறுபடி. இரண்டாவதாக பொய்கைவயல் திரு முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர். சார் போட்டு. மூன்றாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ. நான்காவதாக செங்கமங்கலமா தேவாரமா? தற்போது நான்காவதாக தேவாரம். புதுப்பட்டியா எஸ் பி பட்டணமா? புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரணி செல்வி. இரண்டாவதாக பொய்கை வயல் திரு முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சக்தி பிரதர் மருந்தூர் ஏ முகமது அவர்களுடைய மாள்.
தற்பொழுது இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக பெரியவர்கள், நான்காவதாக தேவாரம், ஐந்தாவதாக வெங்கமங்கலம். அவன் ஒரு அரை மைல் இருக்கு, ஓட்டிக்கிறீங்க. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரணி செல்வி. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam. தற்பொழுது மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கரப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ். நான்காவதாக திருவிருந்தாவையில் கோவிந்த கோனார் தேவாரன் சகாயம். ஐந்தாவதாக செங்கமங்கலம் மகாவர்ஷினி நாடாகாடு பட்டவர் சுவாமி துணை. பைக் வந்துருங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. எங்க ஓட்டு ஓட்ட முறா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. போங்க முன்னாடி. போட்டு கார் போட்டும், கார் போட்டும். வீடியோ கவனமா இருங்க, எல்லாம் போட்டு கவனமா இருக்கணும். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N S P M Salam. தற்போது மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கிடப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ். நான்காவதாக செங்கமங்கலம் மகா. தற்போது நான்காவதாக தேவாரம் சகாயம் திருவிருந்தாவையில் கோவிந்த கோனார். கார் பைய போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கார் போட்டோம். பரணி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N cargo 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 cargo. தற்பொழுது மூன்றாவதாக செங்கமங்கலம் மகாவர்ஷினி. ஒரு மணி படிக்க கார் அப்படியே லெப்ட்ல இருந்தால் இதுல லெப்ட் ஓரம் கட்டுனேன்.
சார் அட்டியை போடுங்க சார், அட்டியை போடுங்க, யாருக்காச்சும் ஒரு ஆள் போடுங்க.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை ஐம்பத்தி ஒன்பது வண்டிகள், ஐம்பத்தி ஒன்பது வண்டியினுடைய உரிமையாளர் சீட்டெடுக்க வருமாறு.
நல்லா வந்தது ரெண்டாவது வந்து முதல்ல மாதிரி.